அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் M M T. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் நம்ம டெல்லியிலிருந்து சங்கரி வில்லேஜுக்கு ஒரு மிரட்டலான ஒரு ஆஃப் ரோடு பயணமாக இருந்துச்சு. அந்த பயணத்தில் நம்ம சேஃபாக வந்து சங்கரி வில்லேஜை நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கரி வில்லேஜில் நம்மளுக்கு என்னென்ன ஃபுட்லாம் கிடைக்கும், அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் தேவையான என்னென்ன பொருள்லாம் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து ரெண்டல் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
குளிர் தாங்கலிங்க, நல்லா குளிர் இருக்குது. பட் என்னென்னா நம்ம வந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா அது கடைசி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசம். அந்த ரோட்டை தாண்டி வந்ததுக்கப்புறம் வந்தால் இப்படி ஒரு ஊர் இருக்குங்க. ஃபுல்லாக ஆக்சுவலாக இங்கே நிறைய வீடு இருக்குது. அப்புறம் அந்த சைடு நம்ம வீடுக்கு பார்த்தோம், கடைகள் இருக்குது. இப்போ இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாவே வந்து முடியல, ரொம்ப கஷ்டம்தாங்க. இப்போ நம்ம நேற்று எத்தனை மணிக்கு நம்ம ஆறு மணிக்கு ட்ரெயின் விட்டு இறங்கணும், ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான் ஞாபகம். அங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம எங்கேயுமே பெருசாக ஹால்ட் ஆகலை. ஒரு டீ சாப்பிட்றதுக்கு நின்னோம், அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக நின்னோம், அப்புறம் வண்டி அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நின்னது. பட் வந்துட்டே இருக்கும். பட் என்னென்னா நம்மளுக்கு எங்கே ரொம்ப ரொம்ப டிலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று நம்ம சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் செம்ம டிலே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காதில் இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்து புது பஞ்சாக போடணும். சரி, நான் நேற்று வச்சது. பட் இதெல்லாம் இருந்தனால ஓகே பரவாயில்லைங்க. சீரியஸாகவே நம்ம சின்ன பஞ்சு தான் சொல்கிறோம். அந்த காற்றை வந்து சில் காற்று உள்ளே போகவே உள்ள ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குள்ளாலாம் போட்டோம். வண்டிக்குள்ளே இருந்ததுக்கு ரொம்பவே இதமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம எங்கே விட்டோம் அப்படின்னா எங்கே லேட்டு நம்மளுக்கு வந்து என்னென்னா டெல்லியில் நம்மள இல்லை டெல்லிக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்துட்டோமா. அதுக்கப்புறம் நம்மளோட பிளானே வந்து காலைல ஒரு ஆறரைக்கு ரீச் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ட்ரெக்கிங், சரி நம்மளோட இந்த ட்ராவல் ஆஃப் ரோட் ட்ராவல் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம லிஸ்ட்டில் இருந்தது. ஆனால் நம்ம வந்ததே வந்து ஈவினிங் வந்துட்டோம். ஸோ நைட்டு ட்ராவல் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்துட்டோம். என்னென்னா அந்த டெல்லியோட அந்த ஃபாகு சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலுங்க. ஆனால் ரொம்ப பயமாக இருந்துச்சு. நம்ம டூரிஸ்ட்டாக வந்து நம்ம என்ஜாய் பண்ணோம். ஆனால் வந்து அங்கே பீப்புள் சர்வை பண்ணுறது அப்படிலாம் வந்து ரொம்ப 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 கஷ்டம் தான். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி தான், நம்ம எங்கேயாவது ஹில் ஸ்டேஷனில் போய் ஒரு ஃபாகோ மிஸ்டியோ பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் அது கிளியர் ஆயிரும். ஆனால் இது வந்து கிளியரே ஆகலை. நம்ம சாப்பிட்ட ரோடு வரைக்குமே வந்து ரொம்ப பயந்து தான் நாங்கள் வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மேரசலுங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறதே பெருசாக தெரியாது. இப்போ அங்கே அண்ணா நிற்கிறது வந்து நம்ம அந்த ரோட்டில் வந்து தெரிஞ்சிக்கவே முடியல. அப்படியே கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலேயே ட்ராவல் ஆச்சு. வண்டி இருபது முப்பது தாங்க, அதுக்கு மேலே வந்து போகணும்னு நினச்சா வந்து வாய்ப்பு இல்லை, அண்ட் சேஃபும் இல்லை. அதனால் வந்து தான் நம்மளுக்கு அங்கே டிலே ஆனது. அதுக்கப்புறம் நம்ம உத்தரகாண்ட் பார்டர் கிட்டலாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபாக் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிளியரான மாதிரி இருந்துச்சு. நம்ம அப்பப்போ தூங்கிட்டோம். பட் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போதெல்லாம் வந்து கிளைமேட் அப்படியே தான் இருந்துச்சு. நம்மளை சேஃபாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹில் ஸ்டேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் சொல்லவே வேணும், வண்டிக்கு ஆப்போசிட்டில் வரதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த ஹில் ஸ்டேஷன் ரொம்ப லாங் ஜேர்னிங்க. சீரியஸாகவே சில பேருக்கு செட் ஆகலை, எனக்கே செட் ஆகாது. நானே பயந்துட்டு தான் இருந்தேன். மாத்திரைலாம் வாங்கி வச்சிட்டேன். ஆனால் கன்ஃபார்மாக சொல்கிறேன், போகும்போது இந்த மனநிலை இருக்காது.
பார்ப்போம். ஆனால் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. சீரியஸாகவே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்படி ஊர் இருக்குது, இத்தனை மக்கள் இருக்காங்க, அண்ட் நம்ம நாளைக்கு போக போகிற இடம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ரொம்ப எதிர்பார்க்கவும் இல்லை. என்ன இருக்கோ அதை வச்சு என்ஜாய் பண்ணலாம். என்ன கிளைமேட் இருக்கோ அதை நம்ம ஃபன் பண்ணலாம். ஸ்னோ இருந்தால் என்ஜாய் பண்ணலாம், ஸ்னோஃபால் இருந்தாலும் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டு. பட் இப்போ என்ன இருக்கோ அதை என்ஜாய் பண்ணலாம். மேபி நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக அமையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து என்னடா லேட்டாக வந்துட்டோமேடா, இவ்வளோ லாங் ஜேர்னி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா இதுலேயே ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிங்க. சீரியஸாகவே அந்த ஃபாகை நம்ம அந்த நைட் ட்ராவலை பண்ணனால தான் அப்படி ஒரு கிளைமேட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. டே டைமில் கன்ஃபார்ம் அப்படின்னா நம்ம கேள்வி தான் பட்டிருப்போம் வழக்கம் போல் டெல்லியில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு. நான் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன். பட் அவ்வளோ சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க அந்த டைம் பீரியடில். ஹில் ஸ்டேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து அங்கே மலை குன்றுகள் குன்றுகளாக தான் இருந்துச்சு. அந்த மொத்த மலைக்கும் சென்டரில் நம்ம ஒரு மலை ஏறுவோம், அந்த மலையை சுற்றி இறங்கிடுவோம். இன்னொரு மலையை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இரும்பு பிரிட்ஜ், நம்ம அதை பார்த்துருப்போம்ல, அந்த பிரிட்ஜ் தான். திருப்பி அந்த மலையை ஏறி திருப்பி இறங்கி இன்னொரு மலை அப்படின்ட்டு மலையை கடந்து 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 தான் நம்ம வந்தோம். ஸோ ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட்டு ஓகே, நம்ம ஃபஸ்ட் டைம் வந்தனால ஓகே, இதே ரிப்பீட்டாக இருந்தால் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரிஸ்க் தான். பட் நான் எப்படி ஏன் சொல்கிறேன்னா, இந்த மக்கள்லாம் திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக இந்த ரோட்டில் ட்ரா ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறலாம் பார்த்தா அப்படின்னா நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. நம்ம டூரிஸ்ட்டாக வந்துட்டோம், அண்ட் இவ்வளோ கேங்காக வந்துட்டோம். தனியாலாம் வந்திருந்தோம் அப்படின்னா வந்து ட்ரெயின்லேயும் நம்ம சர்வே பண்ணியிருக்க முடியாது அவ்வளோ நேரத்தை. அண்டு இந்த ஜேர்னியை வந்து நம்ம இந்த அளவுக்கு என்ஜாயும் பண்ணியிருக்க முடியாது. நம்ம லேட்டானாலுமே வந்து ஃபுல் ஃபன்னாக தான் இருந்துச்சு. பட் சேஃபாக வந்துட்டோம், அது வரைக்கும் ரொம்பவே ஹாப்பி. இப்போ நம்ம ரூமை பார்த்துட்டோங்க. இப்போ நம்ம என்னென்னா சீக்கிரம் டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஏற்பாடெலாம் பண்ணோம். நம்ம போய் டின்னர் என்னென்ன இருக்குது அவைலபிளாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே ஏதாவது கடைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்ட்டுக்கோ ஏதாவது இருந்தால் ஜஸ்ட் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி ரெண்ட்டுக்கெலாம் இங்கே சொல்லி வச்சிட்டாங்க. சஸ்கே ப்ரோ வேறு லெவலில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாப்புல. அங்கே டிலே ஆக டிலே ஆகும் வந்து இங்கே ஃபுல் அப்டேட் கொடுத்து ரீப்ளான் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டிலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நிறைய அரேஞ்ச்மெண்ட்டு போயிட்டே இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளம் எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை. என்னென்னா இது ஒன்று தான் கொஞ்சம் அதுவும் அந்த எக்ஸ்பிரஸ் லேட்டானதுனால தான் மற்றபடி எல்லாமே ப்ராப்பராக போயிருக்க வேண்டியது. இப்போ நம்ம ட்ரக் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்மளோட ஃபஸ்ட்டு ஜூடா காடா லைக் சம்திங் அங்கே நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து நம்மளோட பிளான் அப்படிங்கிறது அதாவது பேலன்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த அக்கா கடையில் தான் வந்து ரொட்டி மேகியும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மேகிக்கு பேன் வச்சாச்சு, ரொட்டிக்கு கல் காஞ்சிட்ருக்கு. மேகி பேனு சுடுதண்ணி, அதுக்கப்புறம் வெங்காயம் கேரட்டு பாயில் ஆகிட்டுருக்குங்க. ஸோ தீத்தியோட அம்மா வந்துட்டாங்க. தீத்திக்கு ஏதோ வேலைன்னு கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக ஸ்டஃப் ரொட்டின்னு கேட்டால் தான் தருவாங்க போல இருக்குது. பட் இதுவே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குங்க. ஸோ கையிலேயே திருப்பி போடுறாங்க அவங்க.
நம்ம ரெண்டு மேகி வந்துருச்சுங்க, ரெண்டுமே எனக்கு தான். நம்ம சாப்பிட்ட கடையில் வந்து மோமோ இல்லைங்க. இங்கே மோமோ வந்து ஸ்டீமில் கொஞ்சம் சூடாக கொடுக்குறாங்க. ஸோ ட்ரை பண்ணலாம்னு வந்திருக்கேன். இங்கே வந்து பத்து பீஸ் வந்து எண்பது ரூபாமா. ஸோ ஒரு அஞ்சு பீஸ் தான் கேட்டிருக்கேன், நாற்பது ரூபா. இதாங்க நம்ம வெஜ் மோமோ. ரொம்ப ஹீட் சூடாக செமையாக வந்திருக்கு. பட் நம்ம அண்ணாவை காணமே, அண்ணா வந்தாருன்னா சேர்ந்து சாப்பிடலாம். இங்கே ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் அந்த பனிக்கட்டி ஆகும்ல, ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க, புதுசுங்க, அமுத்துனா வரவே மாட்டேங்குது. இது ஆக்சுவலாக ஆமாம், நான் ஹீட் பண்ணி தான் எடுக்கணும் ஏதாவது பண்ணி. சங்கரி வில்லேஜ்லேயே வந்து நமக்கு தேவையான ட்ரெக்கிங் ஐட்டம்லாம் இங்கேயே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் ஷூ, ட்ரெக்கிங் போல் இருக்குது. ட்ரெக்கிங் போல் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. பட் ட்ரெக்கிங் ஸ்டிக் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஜர்க்கினும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம இங்கே ரெண்ட்டுக்கே எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங் ஷூ இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சல்வார் நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் ஜர்க்கின் இருக்குது, ஹெட்லைட்டு, ஹெட்லைட்டுக்கான பேட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் உள்ளன் க்ளவுஸ் இருக்குது, கேப் இருக்குது, சாக்ஸ் இருக்குது, trekking pole, trekking stick. So what எவருங்க, நம்ம ஜர்க்கி ட்ரெக்கிங் தேவையான எல்லாமே வந்து இங்கே ரெண்டுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தேர்ட்டீத் டிசம்பரில் இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு ரஷ் இல்லை. ஸோ நம்ம ஈஸியாக தான் வாங்க முடியிருக்கு. மேபி உங்களுக்கு வந்து சீசன் ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். அங்கே ஒரு ரெண்டு கடையை பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறதுல மளிகை கடை, அப்புறம் இங்கே திருப்பியும் நம்ம ரெண்டல் திங் இருக்குது. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா தெர்மல் வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு சன்கிளாஸு அதெல்லாமே வந்து இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், ஆக்சுவலாக என்னென்ன தராங்க அப்படிங்கிறது மோஸ்ட்லி இதை கவர் பண்ணிட்டாங்க. ரெண்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்ட்டுக்கு வாங்கிக்கலாம். மேபி நீங்கள் ரெகுலராக வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு மளிகை கடை, இங்கே வந்து மளிகை கடை இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டல் ஷாப்பும் இருக்குங்க. Hi hi. இங்கே வந்து நம்மளுக்கு இது வந்து ரூம்ஸ், ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நான் பார்த்த அளவுக்கு ஒரே ஒரு மெடிக்கல் ஷாப் தான் இருக்குது. இந்த மெடிக்கல் ஷாப்பில் நம்ம என்ன வாங்குறோம், நம்ம மோஸ்ட்லி நம்ம எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு வந்து காட்டன் பஞ்சு மட்டும் வாங்கணுங்க. இங்கே தான் நம்ம சாப்பிட்ட கடை இருக்குது. நம்ம இங்கே இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து கரம் பண்ணி வாங்குறது தான், சுடுதண்ணி வாங்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம்.
बननी चाहिए ये फेरी वाले
ஹிந்தி நகி மாலும் பையா.
खाना बनाते हैं यहाँ।
இதுலனா வந்து நம்மக்கிட்ட இந்த தெர்மல் பாட்டிலாம் வாங்கினோம் பார்த்தீங்களா, அதுக்கு இப்போ இதுதான் வந்து ஃபில் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு லிட்டர் வாட்டர் can வந்து நம்மளுக்கு வந்து முப்பது ரூபாங்க. இதே வந்து நம்ம சூடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நாற்பது ரூபா. நம்மளுக்கு இங்கே வந்து நம்ம ரூமில் வந்து கெட்டில் இல்லை. ஸோ அதனால் நம்ம இந்த கடையிலேயே வந்து சூடு பண்ணி வாங்கிக்க போகிறோம்.
ये गोलू है, गोलू, ये गोलू है, यो है।
கொல்லு மீன்ஸ் ஆக்சுவலாக இங்கே இத்தனை அண்ணங்க போட்டி போட்டு ரொட்டி சுடுறாங்க. ஒருத்தர் வந்து மாவு பிசைறாப்புல, ஒருத்தர் ரொட்டி போடுறாப்புல, அதுக்கப்புறம் ஹீட் பண்ணுறாப்புல. ஸோ அதனால் நம்மளுக்கு டெம்ட் ஆயிடுச்சு. நம்ம ஆக்சுவலாக வந்து கரம் பண்ணி தான் வாங்க வந்தோம். நம்ம வந்து இப்போ ரொட்டியும் சேர்ந்து சாப்பிட்ருக்கோம். ஆக்சுவலாக அப்போ வரும்போது நம்ம மேகி மட்டும் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மோமோ சாப்பிட்டோமா. உண்மையிலே ரொட்டி சூப்பராக இருக்குங்க. இவங்க சப்ஜிக்கு
मैं भाग जाऊँ, मैं भी जो रोटी वो बनानी पड़ेगी तब।
ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாங்க. ஸ்டஃப்டு நிறையா இருக்குது. பாருங்க எவ்வளோ கேங்காக சாப்பிட்டு சாப்பிட்றாங்க. எல்லாம் ஒரே ரிலேட்டிவ்ங்கிறாங்க. நம்ம வந்தப்போ தீத்தி மட்டும் தான் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க கையிலே திருப்பிட்டு இருந்தாங்களே. இங்கே பார்த்தீங்களா அந்த அண்ணன் அந்த கம்பி வச்சும் திருப்பிட்டு இருக்காப்புல அவரு. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. நம்ம இங்கே தான் வந்து மோமோஸ் ட்ரை பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, பட் இப்போ டைம் வச்சுட்டு க்ளோஸ்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டல் திங்ஸ் இருக்குது. இங்கே ரெண்டல் திங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ஸ்டே. நம்ம இருக்கிறது அங்கே லைட் எது பார்த்தீங்களா, அதுதாங்க. ஆக்சுவலாக அங்கே ஒரு கடையில் வந்து நம்ம மேகி சாப்பிட்டோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு பார்த்தோம்ல. இப்போ நம்ம அந்த மோமோ சாப்பிட்டோம்ல, அங்கே வந்து மேகி சொல்லியிருக்கோம் ஸ்பைசியாக. அங்கே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அதை பார்த்துருவோமா?
ब्लॉग बना रहे हो क्या?
யா எஸ் பையா.
ठीक है, बच्ची को दिखाओ।
ஆ ம் சோட்டா பிளாகர் ம் நட படா பிளாகர். ம் மேகி வந்துருச்சு. தீத்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ம் By Didi, I want that one green chilli. Okay.
मिर्ची डालना फिर।
இங்கே வந்து சுண்டல் வந்துட்டு இருக்கு.
बेचने मारे रे भाई, बिहारी मारे रे भाई।
இங்கே பாருங்க, இந்த ரெண்டு அண்ணாங்க இருக்காங்களே, இவங்க ரெண்டுமே ஸ்கார்ஃப் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வேலை செய்கிற எந்த அக்காவுமே வந்து ஸ்கார்ஃப் போடல. அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுருக்காங்க.
उसको भी खाना तो बर्तन धो लेगी।
ஆக்சுவலி நம்ம க்ரீன் சில்லி கேட்டிருக்கோம், எடுத்து கொடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. போட்டாச்சு.
இதுதான் டூ மினிட்ஸ் மேகி. நம்ம தான் எல்லா வெஜிடபிளும் போட்டு லேட் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன் மேகியை. சுடுதண்ணி, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டாங்க. நம்ம வேணுங்கிற வெஜிடபிள்னா போட்டுக்கலாம் லைட் லைட்டாக பிச்சு பிச்சு. அப்புறம் மேகி, அந்த மேகி மசாலா.
मेरे बात मेरे पास टेम्पो में ले लेंगे ना।
दीदी आप नाम क्या है? ஓகே.
भाई उसका ब्लॉग है ना, एकदम मस्त बनाते हैं भाई।
चले अब हाथ धो रहे भाई हूँ तो।
आज नहीं मार रहा भाई।
ஆக்சுவலாக அந்த பொடி போக வந்து நம்மளுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட அந்த ஸ்பெஷல் மசாலா ஆட் பண்ணுறாங்க. நானும் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க சொல்கிறாங்க, பட் எனக்கு அது புரியல. இப்போ இங்கே வந்து அந்த பாத்திரம் கழுவிட்டுருக்காங்க, பச்சை தண்ணி தான் கழுவிட்டுருக்காங்க. நம்ம ஆக்சுவலாக பச்சை தண்ணி யூஸ் பண்ண ரூமில் முடியல. ஸோ அதுக்கப்புறம் இங்கேயும் சுடுதண்ணி வாங்கிட்டு போனோம். அங்கே வந்து ஹீட்டர் பெருசாக ஸ்டார்டிங்கில் ஒர்க் ஆச்சு, பட் இப்போ ஒர்க் ஆகல. நம்ம மார்னிங் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் சுடுதண்ணியில் வந்து நமக்கு சாரி பச்சை தண்ணியில் நம்ம கையே வைக்க முடியல. செமையாக வேலை செஞ்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன போட்டிருக்காங்க, அது வந்து மல்லி போட்டிருக்காங்க, கொத்தமல்லி. இங்கே ரெண்டு தீத்தி வந்து அது கீழே வந்து ஃபயர் கேம்ப் மாதிரி பண்ணி அந்த ஹீட்லேயே இருக்காங்க. மேகி ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you so much Deeti. Taste ஆக்சுவலாக வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்க இந்த கிளைமேட்டுக்கு. ஆனால் என்னென்னா இவங்க மேகி வந்து நம்ம ஊர் சேமியா மாதிரி தான் இருக்குங்க. அந்த நூடுல்ஸ் மாதிரி பொல்லி வர மாட்டேங்குது. மற்றபடி ஜூஸியாக டேஸ்ட்டாக தான் இருக்குது. பாருங்க, சிங்க குட்டி மாதிரி இருக்கும். நம்ம ரூமுக்கு வெளியே சிங்கம் இருக்குங்க. இங்கே பாருங்க, சமத்தா படுத்துட்டு இருக்கிறான். ஹாய் லயன், புஸ் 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 மட்டும் இருக்குங்க. இங்கே இருக்கிற டாக் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. நம்ம பர்ச்சேசிங்கே விளாகிங்லாம் முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கே வந்தாச்சு. ஆக்சுவல் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டல்லே வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டல் திங்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து ட்ரக்கிங் போல் வந்து இருக்குது, பட் ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கொல் நான் வெள்ளிங்கிரி மலைக்கு பிளான் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பேம்பு ஸ்டிக். ஸோ அதான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஜர்க்கின் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம கொண்டு வந்து ஜர்க்கினை வந்து தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. மேபி நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு சுத்தமாக முடியல அப்படின்னா வந்து அது ரிஸ்க் தான். ஸோ அதனால் இந்த ஜர்க்கின் வந்து நம்மளுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
आठ हज़ार तो एक ही बंदे से ले लिए तो बैलेंस ज़्यादा ही करके होगा, कल और आएंगे।
ஆமாம், ஆக்சுவலி இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, ட்ரெக்கிங் போல் வந்து ஃபிஃப்டி, ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரெக்கிங் ஷூ வாங்கியிருக்கோம், அது வந்து ரெண்டலுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதெல்லாம் நம்ம ஹோல் இப்போ நம்ம இந்த ஃபுல் ட்ரெக்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் maximum I think three days அது வரைக்கும் நம்மளுக்கு இதுதான் ரெண்டல்.
ये सही है, आठ number
ஸோ மொத்தமாக வந்து ப்ரோ ஆக்சுவலாக ஷூக்கு எவ்வளோ? How much for
ये right thousand hundred
वो क्या पूछ रहे हैं?
for shoe shoe rental shoe five hundred.
five hundred.
Oh okay, correct தான். ஸோ இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஜா நம்மளுக்கு வந்து jacket five hundred, trekking pole fifty, அதுக்கப்புறம் shoe five hundred. So finally நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான திங்ஸ் இப்போதைக்கு வாங்கியாச்சு. மற்றபடி நம்ம ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்.
இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்டில் then பாபாய். நான் உங்கள் M M T.